வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைவாய்ப்புகள் மாவட்ட நலச்சங்கம் மூலம் நிரப்பப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாயிருக்கு. கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க அல்லது பத்தாம் வகுப்பு தோல்வி அடைந்தவர்கள், டிப்ளமோ முடித்தவர்கள், டிகிரி முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு மட்டும் முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எந்த எழுத்து தேர்வோ எக்ஸாம் ஃபீஸோ கட்ட வேண்டியதில்லை. டைரெக்டாக நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி உங்களுக்கு இருந்தால் நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலி இடங்கள், முன்னுரிமை கோட்டா அதாவது ரிசர்வேஷன் இருக்கா, வயது வரம்பு என்ன, எவ்வளோ சம்பளம் தர போகிறாங்க, போஸ்டிங் எங்கே போட போகிறாங்க, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்வது, விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன ஆகியவற்றை நம்ம நோட்டிஃபிகேஷனை விரிவாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. அதாவது எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. மாவட்ட நலச்சங்கம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் வந்து இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து தேசிய ஊரக நலவாழ்வு குழுமத்தின் என்ஆர்ஹெச்எம் கீழ் வந்து புதுக்கோட்டை மாவட்ட சித்த மருத்துவரின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஆயுஷ் பிரிவுகளில் காலியாக உள்ள மருத்துவ அலுவலர், ஆயுஷ் மருந்து வழங்குனர், ஹோமியோபதி மற்றும் ஆயுர்வேதா ஆகிய பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கிலிருந்து பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். பணியிடம் விவரங்களை பார்ப்போம். ஒன்று வந்து மருத்துவ அலுவலர் ஆயுஷில் வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ராயவரம் மற்றும் கீழாநிலை இங்கே போஸ்டிங் போடுவாங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா bachelor of Siddha medicine and surgery இல்லைன்னா எம்டி சித்தா முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து இரண்டு காலியிடங்கள் வந்து சித்தாக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது வந்து மருத்துவ அலுவலர் ஆயுஷ்லேயே வந்து எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பெருங்களூர் இங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் bachelor of homeopathy, homeopathy medicine and surgery முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் அழைச்சிருக்காங்க. இது வந்து ஹோமியோபதிக்கு. இந்த மூன்று பதவிகளுக்குமே மொத்தம் வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மாதம் தரப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அடுத்தது மருந்து வழங்குனர் அதாவது டிஸ்பென்சர் எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் கோணாப்பட்டில் வந்து ஒரு காலியிடமும் அது வந்து ஆயுர்வேதாக்கு. அடுத்தது அர அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பெருங்கலூர் மற்றும் கொடும்பாளூர் இந்த இரண்டு இடங்களுக்கு வந்து மொத்தம் இரண்டு காலி இடங்கள் ஹோமியோபதியில் போட போகிறாங்க. இந்த வேலைகளுக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி அல்லது Diploma in pharmacy, Ayurveda இல்லைன்னா ஹோமியோபதி முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆயுர்வேதாக்கு ஆயுர்வேதா முடிச்சிருக்கணும். ஹோமியோபதிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஹோமியோபதி வந்து ஃபார்மசி டிப்ளமோ சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருக்கணும். இந்த வேலைக்கு தினக்கூலி பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு வந்து ரூபாய் எழுநூற்றி ஐம்பது தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு பணியாளர், மல்டி பர்பஸ் ஒர்க்கர். இந்த வேலைக்கு வந்து மொத்தம் ஆறு காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. எங்கே போஸ்டிங் போடுறாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம், கோணாப்பட்டு, வடகாடு, மரமடக்கி, கொடும்பாளூர், சிங்கவனம் மற்றும் அரசு மருத்துவமனை விராலிமலையில் போஸ்டிங் போட போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் டு பத்தாம் வகுப்பு ஃபெயில் ஆனவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் நாளொன்றுக்கு ரூபாய் முந்நூறு தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து Pudukkottai dot N I C dot I N இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், பழைய அரசு தலைமை மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை ஒன்று. இந்த அட்ரஸ்க்கு நேரிலையோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து இதில் ஃபில்அப் பண்ணி தான் அனுப்பணும். நீங்களாக வந்து டைப் பண்ண அனுப்பிச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Application for the post of என்ன போஸ்ட்டு, மெடிக்கல் ஆஃபீஸரில் சித்தாவா ஹோமியோபதியாக குறிப்பிடுங்க. டிஸ்பென்சர் ஆயுர்வேதா ஹோமியோதா ஹோமியோபதியாக குறிப்பிடுங்க. மல்டிபர்பஸ் குறிப்பிடுங்க. ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இங்கே ஒட்டிக்கோங்க. அடுத்தது வந்து உங்கள் பெயர் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. கணவர் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், ஆண்களாக இருந்தால் தந்தை பெயர் எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த தேதி மற்றும் வயது குறிப்பிடுங்க. அடுத்தது கல்வி தகுதி சர்டிஃபிகேட் வந்து சான்றுடன் அனைத்து சான்றிதழ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஆதார் கார்டு அண்டு ஜெராக்ஸு, ஆதாரோட அதோட ஜெராக்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதோட ஜெராக்ஸு, உங்கள் ரெசிடென்ஷியல் முகவரி, தற்போதைய முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி குறிப்பிடுங்க. முன் அனுபவம் இருந்தால் அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி நீங்கள் இணைக்கணும். இமெயில் ஐடி வந்து கொடுங்க, இல்லைன்னா மொபைல் நம்பர் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார்மோட அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ வந்து இணைக்கணும். டேட் ஆஃப் பர்த்தோருக்கு வந்து எவிடன்ஸ் வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டு இணைக்கணும். இது எல்லாமே ஜெராக்ஸ் தான் நீங்கள் இணைக்கணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணுங்கள். கல்வி சான்று தகுதி சான்றிதழ், அதோட மார்க் ஷீட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ், கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டு, தமிழில் படித்தமைக்கான பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் தமிழில் படிச்சிருந்தால் அதுக்குண்டான மார்க் ஷீட்டு நீங்கள் அட்டாச் பண்ணலாம். நேட்டிவிட்டி ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா டேக்ஸ் கட்டின ரெசிப்ட்டு, இல்லைன்னா ஆதார் கார்டு, இல்லைன்னா ரேஷன் கார்டு, இல்லைன்னா பேன் கார்டு, இதில் ஏதாவது நான் இணைக்கலாம். அடுத்தது கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கி அனுப்பணும். ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அது மூணு மாதம் தான் வேலிடு. அது வந்து எக்ஸ்பைரி ஆச்சுன்னா நீங்கள் புதுசாக வாங்கி அனுப்பணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் வந்து நீங்கள் கடைசியாக வந்து படித்த பள்ளி அல்லது காலேஜில் வந்து நீங்கள் ஹெட் மாஸ்டர் இல்லைன்னா பிரின்ஸிபால் கிட்ட வாங்கி அனுப்பணும். டிஸ் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்தால் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் காப்பி வாங்கி அனுப்பணும். எக்ஸ்பீரியன்ஸ் காப்பி இருந்தால் அது அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி இணைக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. Any other special record, type writing, computer knowledge அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை இணைக்கலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.